வணக்கம் நண்பர்களே, நாம் அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஓய்வு பெற்றவர்களுக்கு ரூபாய் 15,000க்கு மேல் ஓய்வூதியம் இல்லை, முதலாளிகள் பின்னர் EPS பணத்தை சேர்க்க முடியாது அப்படிங்கிற தலைப்பு தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். கேரள உயர்நீதிமன்றம் ஒரு குறிப்பிடத்தக்க தீர்ப்பில் ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு அதிக ஓய்வூதியத்தை பெறுவதற்காக முதலாளிகள் சட்டப்பூர்வ ஊதிய வரம்புகளை விட ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்புக்கு பின்னோக்கி பங்களிப்புகளை செய்ய முடியாது என்று தெளிவுபடுத்தியுள்ளது. ஓய்வு பெற்ற தொழிலாளர்களின் முதலாளி ஓய்வு பெற்ற பல ஆண்டுகளுக்கு பிறகு வட்டியுடன் சேர்த்து வேறுபட்ட தொகைகளை ரூபாய் 15,000 வரம்பை விட அதிகமான உண்மையான சம்பளத்தின் அடிப்படையில் செலுத்த முயன்றது தொடர்பான வழக்கு இதுவாகும். EPFO இந்த கோரிக்கையை நிராகரித்தது. இது நீதிமன்றத்தால் நிராகரிக்கப்பட்ட சட்டப்பூர்வ சவாலை தூண்டியது. இது திட்டத்தின் ஆக்சுரியல் அடித்தளங்களை வலியுறுத்தியது. ஊழியர் வருங்கால வைப்பு நிதி மற்றும் இதர ஏற்பாடுகள் சட்டம் 1952 உண்மையான ஊதியத்தில் பங்களிப்புகளுக்காக செயலில் உள்ள வேலையின் போது படிவம் 11 வழியாக கூட்டு முதலாளி பணியாளர் விருப்பங்களை கட்டாயப்படுத்துகிறது என்பதை பெஞ்ச் அடிக்கோடிட்டு காட்டியது. ஓய்வுக்கு பிறகு தனிநபர்கள் ஊழியர்களாக இருப்பதை நிறுத்திவிடுகிறார்கள். அது அத்தகைய பணம் அனுப்புதல்களை செல்லாதாக்குகிறது. முக்கிய புள்ளிகள் பின்வருமாறு: பணிக்காலத்தில் அதிக ஊதியங்களுக்கு முன் கூட்டு விருப்பத் தேர்வு அல்லது உண்மையான கொடுப்பனவுகள் எதுவும் செய்யப்படவில்லை. ஓய்வு பெற்றவர்கள் பின்னர் கோரிக்கைகளை தவிர்த்து எந்த எதிர்ப்பும் இல்லாமல் நிலையான சலுகைகளை ஏற்றுக்கொண்டனர். EPFO நிதிகள் திரட்டப்பட்ட முதலீடுகளில் இயங்குகின்றன. பின் தேதியிட்ட பங்களிப்புகள் கணக்கியல் சமநிலையை சீர்குலைக்கின்றன. பற்றாக்குறைகளுக்கு பிரிவு 7A கீழ் முறையான தீர்மானம் தேவைப்படுகிறது. தன்னார்வ பிந்திய நடைமுறை வைப்பு தொகைகள் அல்ல. நீதிமன்றம் கூறியது, பங்களிப்பு சட்டப்பூர்வ ஊதியங்களுக்கு மட்டுப்படுத்தியிருந்த போது உறுப்பினர்களுக்கு கிடைக்காத சலுகைகளை பெறுவதற்காக முதலாளி சட்டப்பூர்வ வரம்புகளோட அதிகமாக ஓய்வூதிய நிதிக்கு பின்னோக்கி பங்களிக்க முடியாது. 2022க்கு பிறகு உச்சநீதிமன்றம் அதிக ஓய்வூதியங்களுக்கு ஒப்புதல் அளித்தால் ஆயிரக்கணக்கானோர் கோரிக்கைகளை தாக்கல் செய்தனர். ஆனால் EPFO நடைமுறை பின்பற்றலை வலியுறுத்துகிறது. கேரள தீர்ப்பின் இந்த முடிவு கடுமையான ஆய்வுக்கு அடையாளமாக உள்ளது. ஒழுங்கமைக்கப்பட்ட தொழிலாளர்கள் மற்றும் நிறுவனங்கள் அதிகரித்து வரும் சம்பள கட்டமைப்புகளுக்கு மத்தியில் பங்களிப்புகளை வருங்காலத்தில் சீரமைக்க வலியுறுத்துகிறது. இணங்க தவறினால் சலுகைகள் மறக்கப்படும் அபாயம் உள்ளது. இது மில்லியன் கணக்கானவர்களுக்கு ஓய்வூதிய பாதுகாப்பை பாதிக்கிறது. ஸோ வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.